அனைவருக்கும் வணக்கம். A L P basic class attend பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய பேர் முத்துராமன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி. A L P class நான் அட்டன் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸை வந்து ரொம்ப எளிமையான முறையில் எல்லாரும் ஜோதிடம் அவங்களே கற்றுக்கிட்டு அவங்களே பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ரொம்ப விளக்கமாக தெளிவாக ரொம்ப சிம்பிளாக இந்த ஜோதிட வகுப்பை கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என்னோட நன்றிகள், வணக்கங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பயிற்சி வகுப்பு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு குருமார்களுக்கும் என்னுடைய கோச் அமுதா அம்மாக்கும் இந்த நேரத்தில் நான் திரும்பவும் நன்றியும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வகுப்பு வந்து ரொம்ப அழகாக எடுக்கிறாங்க. இது நம்மளோட வாழ்க்கையில், என்னோடய வாழ்க்கையில் எனக்கு நிறைய மாற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த பயிற்சி வகுப்பு அட்டன் பண்ணுறதுலேயே நான் நிறைய விஷயங்களை இந்த இதில் கற்றுட்ருக்கேன். அதாவது ஜோதிடம் கற்றுக்கிறதுன்றதை விட வாழ்க்கையில் ஒரு பொறுமையும் ஒரு தெளிவோட விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணுன்றதையும் நான் அந்த வகுப்பில் கற்றுக்கிட்டேன். முதல் விஷயம், காலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுன்றது ஒரு சவால் நிறைந்த ஒரு விஷயம். நான்லாம் காலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியுமான்றது ரொம்ப யோசிச்சிருக்கேன். பட் இப்போ வந்து நான் எல்லா நாளுமே காலையில் நாலு மணிக்கு எழுந்து கிளாஸ் அட்டன் பண்ணேன். ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் வரைக்கும் கிளாஸ் போகுது. பட் அந்த மூணு மணி நேரமுமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் முழுமையாக என்னால் கிளாஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுது. அதுக்கு காரணம் அந்த வகுப்பை அந்த அளவுக்கு அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கு பொதுவுடைமையா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு திரும்பவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வகுப்பு மூலமாக நான் வந்து ஒரு இப்போது வாழ்க்கைன்றது ஒரு பயணம் மாதிரி. இப்போ சாலையில் நான் பயணம் ரோட்டில் நான் பயணம் பண்ணும்போது ஒரு பெரிய பள்ளம் இருக்குது அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டேன் அப்படின்னா நமக்கு தெரியுது அங்கே பள்ளம் இருக்குன்றது ஃபஸ்ட்டே தெரியுது, ஜாதகத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா சாலையில் நம்ம போகும்போது ஒரு பள்ளம் இருக்குது, அந்த பள்ளத்தில் வேகமாக விழுந்து எழுந்திரிச்சா கொஞ்சம் அடி அதிகமாக இருக்கும். இதுவே நமக்கு தெரியும் போது பள்ளம் இருக்குன்றது தெரியும் போது வண்டியை கொஞ்சம் மெதுவாக ஓட்டுவோம். அந்த பக்குவம் இதில் கிடைக்கிது. ஸோ இந்த ஜாதக கட்டங்கள் தான் நமக்கு எல்லாத்துக்குமே காரணன்றது புரிதல் நமக்கு வருது. இதுக்கு முன்னாடி எப்படி இருப்போம் அப்படின்னா, இல்லை என் வாழ்க்கையில் அது அப்படி நடந்துச்சு, இது இப்படி நடந்துச்சு, அதுக்கு அவன் தான் காரணம், இவங்க தான் காரணம்னு நம்ம ஒவ்வொருத்தரையாக வந்து சொல்லிகிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லை, எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம், நம்ம ஜாதக கட்டம் தான் அது முடிவு பண்ணுதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த புரிதல் வந்தப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்குது, அது உணர முடியுது, சொல்ல தெரியல. ஏதோ கடவுள் ஆசீர்வாதம் தான் இது. ஏன்னா மனசில் நிறைய குழப்பங்களோடையும் ஒரு அழுத்தத்தோடையுமே இருந்துகிட்டு இருந்தேன். கொஞ்ச நாட்களாக எனக்கு ஒரு சில பிரச்சனைகள்னால நிறைய அழுத்தத்துலேயும் ஒரு குழப்பத்துலேயும் இருந்துகிட்டு இருந்த எனக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்காங்க. மனசில் ஒரு தெம்பு கிடச்சிருக்கு. இந்த பயிற்சி வகுப்பு, இந்த A L P class attend பண்ண அப்புறம் வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதல் கிடச்சிருக்கு.
ஸோ இது இந்த பயிற்சி வந்து எல்லாருமே கற்றுக்கணும். இந்த பயிற்சி வகுப்பை கொடுக்குற ஐயா pothuvudaimoorrthy ஐயா, திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த அளவுக்கு எளிமையாக யாராலையும் கொடுக்க முடியாது. இன்ட்ரெஸ்ட்டாக அந்த கிளாஸை அட்டன் பண்ணுற மாதிரியான முறையில் ஒரு சிஸ்டத்தில் அந்த கிளாஸை கொடுத்துருக்காங்க. பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு குருமார்களும் ரொம்ப அழகாக பொறுமையாக ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு சொல்லித்தர்ற மாதிரி ரொம்ப இதாக சொல்லித்தராங்க. ரொம்ப எளிமையாக சொல்லித்தராங்க. இந்த வகுப்பில் நல்ல நாலேஜ் உள்ளவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க எல்லாருமே அட்டன் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அவங்க சொல்லித்தராங்க. ஏதோ ஒரு சக்தி அந்த கிளாஸில் நம்மளை உட்கார வைக்கிதுன்றது தான் நான் உணர்றேன். ஏன்னா நான் நிறைய கிளாஸ் வந்து இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணியிருக்கேன், என்னால் முடியல. காலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுன்றதும் ப்ளஸ் மூணு மணி நேரம் தொடர்ந்து நம்மளால் உட்கார முடியுமான்றதுலாம் ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த வகுப்பில் நிறைய பேர் உட்கார்றாங்க. ஒரு நூற்றம்பது பேர் இருக்காங்கன்னா நூற்றம்பது பேருமே கடைசி வரைக்கும் இருக்காங்கன்றதே ஆச்சரியமான விஷயம்தான். அந்த மூணு மணி நேரம் கிளாஸ்லேயும். ஸோ ரெண்டு மணி நேரம் கிளாஸு, ஒரு மூணு ஒரு மணி நேரம் டிஸ்கஷன் அந்த மாதிரி போகுது. ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது அடுத்தது அட்வான்ஸ் லெவல் கோர்ஸ் எப்போ போவோம் அப்படின்றது தான். இந்த பேசிக் கிளாஸ் முடிச்சுட்டு அட்வான்ஸ் லெவலும் கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. ஸோ ஜாதகம்ன்றது இப்போ நம்ம வந்து அடுத்தவங்க சொல்லும்போது நம்ம கேட்க மாட்டோம். இப்போ எத்தனையோ பேர் எனக்கு ஜாதகம் பார்த்து சொல்லியிருக்காங்க, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோமா அப்படின்றது கேள்விக்குறி தான். அவங்க சொல்கிறத நம்ம கவனிக்க கவனத்தில் வச்சுக்க மாட்டோம் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக. ஸோ நம்ம ஜாதகத்தை நம்மளே பார்க்கும்போது, திரும்ப திரும்ப அதை பார்க்கும்போது நம்மளால் நம்மளோட கட்ட நகர்வுகள் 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 ஒவ்வொன்றும் நம்மளால் எப்போவுமே நம்ம மைண்டில் இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து நம்ம புரிஞ்சு நடந்துப்போம் வாழ்க்கையில் அடுத்த அடுத்த கட்டத்தில். ஸோ இது நான் ஐயா சொன்னது தான். அது என்னென்ன pothuvudaimoorrthy ஐயா சொன்னது தான். அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாதகம் சொல்லி அவர் அதை புரிஞ்சுக்கிறத விட அவரே அவர் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதை வந்து அவங்களோட வாழ்க்கையில் அவங்க அதை பயன்படுத்தி நல்ல முறையில் வாழ்க்கையை கொண்டு வர போக முடியும். அடுத்தவங்க சொன்னால் அதை கேட்க மாட்டாங்க அப்படின்னு ஐயா சொன்னாங்க. இது என் வாழ்க்கையில் நான் உணர்ந்திருக்கு, நடந்திருக்கு. எனக்கு ஒரு ஜோதிடர் சொல்லும்போது நான் அதை மறந்துட்டேன், காது கொடுத்து கேட்காம நிறைய பிரச்சனைகளை நான் அதனால் சந்திச்சிருக்கேன். இப்போது எனக்கு அது புரிய வந்துருச்சு. இனிமேல் என்னோடய வாழ்க்கையில் என்ன நகர்வுகள் இருக்குன்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னால் நடந்துக்க முடியுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் சொந்த தொழில் செய்யக்கூடாது, செய்தால் எனக்கு சொந்த தொழிலில் நான் ஈடுபட்டேன்னா எனக்கு விரயம்னு தெரியும் போது நான் அந்த தொழிலை இப்போதைக்கு தள்ளி போடுறேன். நான் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறது இல்லை.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒருத்தருக்கு தாய் தந்தையால் இப்படி பிரச்சனை இருக்குது அப்படின்னா, தாயாலேயோ தந்தையாலேயோ பிரச்சனை வருது அப்படின்னா அது நம்ம கட்டத்தில் இருந்தால் தான் அப்படி வருது. ஸோ அவங்க காரணம் இல்லை, நம்மளோட ஜாதக கட்டம் தான் காரணம்ன்றது நமக்கு புரிய வரும்போது நம்ம அவங்க அவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் சாந்தமாக நடந்துக்க முடியும். அவங்கக்கிட்ட கோவப்பட மாட்டோம், பொறுமையாக போயிடுவோம். ஏன்னா நம்ம கட்டத்தில் தான் அப்படி இருக்குன்றதை புரிஞ்சுப்போம். அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். ஸோ இந்த மாதிரி நிறைய புரிதல்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த வகுப்பு அட்டன் பண்ண அப்புறம். இப்போது அடுத்த அட்வான்ஸ் லெவல் கோர்ஸும் முடித்தேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு திரும்பவும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய கோச் அமுதாமாவுக்கும் என்னோடய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வகுப்பை இவ்வளோ எளிமையில் எளிமையான முறையில் நடத்தக்கூடிய எல்லா குருமார்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வணக்கம்.